Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எளிமையான முறையில் நான் எப்படி சஷ்டி விரதம் இருந்தேன் அப்படிங்கிற பற்றி உங்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு சர்க்கோண வடிவத்தில் ஒரு கோலம் போட்டுக்கணும். அந்த கோலத்தில் வந்து ஆறு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி தான் இந்த சஷ்டி விரதத்தை வந்து நம்ம செய்யணும். நெய் ஊற்றி விளக்கேற்றணும். ஃபஸ்ட்டு வந்து வாசல்லேருந்து விளக்கேற்றிட்டு வந்து அப்புறமா நம்ம வீட்டில் என்னென்ன சாமி வச்சுருக்கோமோ அந்த சாமிக்கெல்லாம் விளக்கேற்றிட்டு, எத்தனை விளக்கு வச்சுருக்கோமோ, ஒரு சில பேர் ரெண்டு மூணு அஞ்சு இது மாதிரி எத்தனை நம்மகிட்ட எத்தனை விளக்கு இருக்கோ அந்த விளக்கு ஏற்றிட்டு அப்புறமா நம்ம சற்குண ஷேப்பில் கோலம் போட்டு விளக்கு அகல் வச்சுருக்கோம்ல, அகல் வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல விளக்கு, அந்த விளக்கை பற்ற வச்சுக்கணும். பற்ற வச்சுக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா, அப்புறமா நம்ம எல்லோரும் வந்து பூ போட்டுட்டு தான் விளக்கு ஏற்றுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, விளக்கேற்றுனதுக்கப்புறம் தான் பூ போடுவேன். அப்புறமா நம்ம பூ போட ஸ்டார்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம என்ன நம்மளால் என்ன பூ வாங்க முடியுமோ, இந்த பூ தான் வாங்கணுங்கிறது ஒன்றும் இல்லை. நம்மளால் எந்த பூ வாங்க முடியுமோ அந்த பூ வாங்கி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் என்ன பூ வாங்கியிருக்கேன்னா, இன்றைக்கி வந்து எனக்கு வந்து என்ன பூ கிடச்சுன்னா செவந்தி பூ, மஞ்சள் செவந்தி பூ கிடச்சிச்சு. அதை வச்சு எல்லா சாமிக்கும் அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். மேலே உள்ள சாமிக்கும் அலங்காரம் பண்ணிக்கிட்டு, எங்கள் வீட்டில் உள்ள சாமிக்கு, அப்புறமா கீழே அந்த சர்க்குண ஷேப்பில் அப்போ கோலம் போட்டு ஆறு தீபம் ஏற்றி வச்சுருக்கேன்ல, அதுக்கும் வந்து ஓ அதுக்கும் பூ பூ வச்சு அலங்காரப்படுத்திக்கிட்டேன். நம்ம நெய்வேத்தியமாக என்னென்ன வைக்கலாம்னா நெய்வேத்தியமாக என்னென்ன வைக்கலாம்னா பால் வைக்கலாம், பழங்கள் வைக்கலாம், இது மாதிரி என்னென்ன வேணாலும் வைக்கலாம். நம்மக்கிட்ட இது எதுவுமே வைக்க முடியல அப்படின்னா நம்மளால் ஒரு பால் பால் வாங்கி அதை பாலை நல்லா காய்ச்சி நாட்டு சக்கரை போட்டு வைக்கலாம். அப்புறமா நம்ம தீபம் காமிக்கலாம். தீபம் வந்து நிலவாசலேருந்து காமிச்சிட்டு அப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து தீப ஆராதனை காட்டலாம். நான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கேன்னா, நெய்வேத்தியமாக இன்றைக்கி சீத்தாப்பழம் வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு வச்சு வழிபாடு பண்ணியிருக்கேன். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அதெல்லாம் வச்சு, சீத்தாப்பழம் அதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணியிருக்கேன். நம்ம இந்த சஷ்டி விரதம் எதுக்காக இருக்கும் அப்படின்னா, நமக்கு நம்மளால் குழந்தை இல்லாதவங்க இருக்கலாம், அப்புறம் ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கவங்க இருக்கலாம், கடன் பிரச்சனை உள்ளவங்க இருக்கலாம். இது மாதிரி எந்த பிரச்சனையில் இருக்கவங்களும் இந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். அந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்னா, காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டணும். சாமி கும்பிட்டுட்டு வே அன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, நைட்டு தான் சாப்பிட்ணும். நல்லா சாமி கும்பிட்டுட்டு நைட்டு நைட்டும் சாயந்தரமும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு சாயந்தரமாக பக்கத்தில் முருகர் கோயில் இருந்தால் அங்கே போய் முருகர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு அப்புறமா நைட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். மே அப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த இது பஞ்சபாத்திரம் வைக்கிறோம்ல, அந்த பஞ்சபாத்திரத்தில் வந்து நான் இன்றைக்கி என்னென்ன போட்டு வச்சுருக்கேன்னா, கற் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். நம்ம பஞ்சபாத்திரத்தை வைக்கும்போது எப்போதுமே அந்த பஞ்சபாத்திரத்தில் உள்ள தண்ணியில் வந்து வெறும் தண்ணியாக வைக்கக்கூடாது, அதில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து வைக்கலாம். நான் இன்றைக்கி நான் அப்போ வந்து எப்போவும் என்ன போட்டு வைப்பேன்னா, ப பச்சை கற்பூரம் மட்டும் போட்டு வைப்பேன். இன்றைக்கி வந்து ஏலக்காய் வாங்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.